Fun fact channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்னைக்கு ஈவினிங்கு கரெக்டாக ஒரு ஒன்று ஒன்றரை மணி இருக்குங்க. ஈவெண்ட்டை முடிச்சுட்டு எப்படா வீடு போய் சேருவோம், போயிட்டு ஏசியை போட்டு உட்காரலான்ட்டு கிளம்பி போகும்போது இந்த மனுஷனை பார்த்தாங்க. வித்தியாசமாக இருக்கார்ல, இவர் மட்டும் வித்தியாசமாக இல்லைங்க, இவர் சைக்கிளும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இது சைக்கிளா பைக்கா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள மனுஷன் ஒரு தம்ஸ்அப்பை போட்டாரு பாருங்க. ஆஹா, இந்த வயசுலையும் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காரு பாருங்களேன். இந்த சைக்கிளை ஓட்டுறதுக்கு வெறும் திறமை மட்டும் இல்லைங்க, உடம்புல வலிமையும் தேவைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஹேண்ட்பேர் ஒரு இடத்துல, சீட்டு ஒரு இடத்துல, பெடல் ஒரு இடத்துல, இதை எப்படி ஓட்டுவார் இரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போனாங்க கொஞ்சம் தூரம். மனுஷன் அப்படியே ஒரு லெவலில் செம்மையாக ஓட்டுறாரு பாருங்களேன். இந்த மாதிரி சைக்கிளை உங்கள் ஏரியாவில் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபன் ஃபேக்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இது நான் உங்கள் Raj Narayanan with fun fact.